வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. 1ஆம் தேதி நடக்கப் போவது என்ன? செந்தில் பாலாஜிக்கு இடியை இறக்கப் போகும் உச்சநீதிமன்றம். செந்தில் பாலாஜியினுடைய கதையை முடித்த சோயப் உசேன் இடியோட வழக்கறிஞர். அப்படி என்ன நடந்திருக்குது? ஏற்கனவே தெரியும், செந்தில் பாலாஜி அப்படின்னாவே மக்களுக்கு ஒரு குதூகூலம் வந்துடும். ஏன்னா கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் அவர் வந்து சிறையில் இருந்தாலும் இன்னும் தமிழ்நாட்டு அரசியலில் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருப்பார். திமுகவுக்கு ஒரு பெரிய கஜானா மாதிரி. இப்போ செந்தில் பாலாஜியை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கும் போது மக்கள் ஏராளமான கருத்துக்களை சொல்லுவாங்க. நீங்களும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த 41 பேர் இறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி புகழ் வந்து உலகளவில் பரவிடுச்சுங்கிறாங்க. அந்த மாதிரி பெரிய அளவுக்கு பரவிடுச்சு. அதுக்கப்புறம் அன்பில் மகேஸ்வருடைய அந்த அழுகை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு ஏதாவது கொஞ்சம் நம்பிக்கை இருக்குமா அப்படின்ட்டா, நேற்று வந்து எல்லா செய்தி சேனல்லையும் முதல்வர் கூப்பிட்டு சொல்லிட்டார், கோயம்புத்தூரில் உள்ள எல்லா தொகுதியும் கைப்பற்றணும், செந்தில் பாலாஜிக்கு வந்து அந்த டார்கெட் கொடுத்துருக்காரு. அப்போ செந்தில் பாலாஜி இல்லை நான் எல்லாத்தையும் நான் ஜெயிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க. சரி, ஜெயிச்சு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, முதல்ல அவர் உள்ளே இருப்பாராங்கிறது பிரச்சனை, அப்படியே வெளியில இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் இருப்பாராங்கிறது பிரச்சனை. என்னங்க இப்படி ஆச்சு அப்படின்னா அது அப்படிதான். உச்சநீதிமன்றத்திலேருந்து வரக்கூடிய தகவல்கள், சூரியகாந்த் அவர்களும் ஜோய் மால்யா பக்சி இவங்க 2 பேரும் அநேகமாக செந்தில் பாலாஜிக்கு இடியை இறக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய தகவல்கள். சரிங்க, கபில் சிபல், முகுல் ரோஹத்கி இவங்கெல்லாம் இருக்காங்களே அப்படின்னா, இதில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது செந்தில் பாலாஜிக்காக பேசுன வழக்கு தொடர்றவர் பேர் ராம்சங்கர். ஆனால் வாதாடினவர் வந்து கபில் சிபல். அவரும் சொல்லிட்டார், ஐயா நிபந்தனைகள்லாம் தவறத்துக்குலாம் ஒரு மேட்டர் சொல்லிட்டு இருந்தார்ல, இது இப்போ அதையும் தாண்டி ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நான் தவறாமல் ஆஜராகிட்டு இருக்கேன் your honour. இப்போ சிறைச்சாலையில் கூட பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை விதிப்பாங்க, கரெக்டாக நன்னடத்தையின் அடிப்படையில் முன்னாடியே விடுதலை பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறத தவறாமல் திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நான் போய் ஆஜராகிட்டு இருக்கேன். அதையும் தாண்டி அமைச்சர் வேலையில் இருந்தால் கூட நான் அதெல்லாம் விட்டுட்டு திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஆஜராகிட்டு இருந்தேன்னு முதல்ல சொன்னார். எதுக்குப்பா அமைச்சராக இருக்க, அமைச்சரே வேணான்ட்டாங்க. அதனால் இப்போ வந்து சொல்ல முடியல. என்னுடைய எம்எல்ஏ பதவியை விட்டு விட்டு நான் இந்த பணியை செய்கிறேன்னு சொன்னார்னா எம்எல்ஏ பதவியை விட்டுருப்பான்ருவாங்க. அப்போ அதனால் சொல்ல முடியாது. அப்போ இன்னைக்கு கபில் சிபல் அவர்கள் வாதத்தை முடித்து இந்த திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அவர் ஆஜராகலேருந்து விலக்கு கேட்டார்ல, அதுக்கு இடி வந்துருச்சு. என்னங்க கொடுக்கலையானா அது மட்டும் இருந்தால் பரவாயில்ல, பட் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் விசாரணையை துரிதப்படுத்துகிறது இடி. இதுதான் இப்போ வந்த தகவல். சரி, சட்டவிரோத பண பரிமாற்றம்ங்கிறது ஏற்கனவே ஹவாலா மோசடிலாம் ஏற்கனவே சொன்னது தானே. இப்போ என்னங்க புதிய செய்தின்னு கேட்டீங்கன்னா இது புதிய செய்தி தான். என்ன புதிய செய்தி? ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ என்ன சார்? இப்போ கண்டக்டர் டிரைவருக்கு வந்து நாங்கள் வந்து பணம் கொடுத்த வழக்கு நிலுவையில் இருக்கு.
பணம் வாங்கினாதான் அதை பண பரிவர்த்தனையில் வரும். புரியுதா? இப்போ அவங்க என்கிட்ட பணமே கொடுக்கல, நானும் வாங்கலை, அப்புறம் எப்படி பணப்பரிமாற்றம் வரும் அப்படிங்கிறது இப்போ வந்து செந்தில் பாலாஜியுடைய கேள்வி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுவீங்க, அது எப்படிங்க பணம் வாங்காமல் இருப்பார், நாங்களும் அவங்களும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோன்னு உயர்நீதிமன்றத்திலேயே இவங்க போய் சொல்லியிருக்காங்களே. கரெக்டு சொன்னாங்க. அது கேட்டிங்கன்னா இல்லை இல்லை அது வேற ஒரு விஷயம், வேற ஒருத்தர் காம்ப்ரமைஸ் ஆனாங்கங்கிறாங்க. அதில் இவங்க வசமாக மாட்டிட்டாங்க. அதையும் தாண்டி இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் அப்படிங்கிற ஒரு கேஸு தனியாக நடத்தணுங்கிறது தான் இடியுடைய பிளான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சோயப் ஹுசேன் இடியோடைய அந்த வழக்கறிஞருடைய ப்ரேயர், அந்த ப்ரேயரை இப்போ மறுபடியும் வேகம் எடுக்கிறதா வரக்கூடிய தகவல்கள் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமல்ல திமுகவையும் கவலை கொள்ள செய்திருக்கிறது. அவர் மட்டும் இல்லாமல் அவங்க தம்பி அசோக்கு, அப்புறம் மணிவண்ணன், 2-3 பேர், இன்னொரு 4-5 பேர் அது அந்த அந்த வட்டத்தை வளைக்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்னங்க அது பிஜேபி வந்து ஏதாவது தூண்டுதல் பண்ணியிருக்குமா இடிக்கு அப்படின்னா? இதை சொல்லியா தெரியணும். நல்லா யோசனை பாருங்க. என்னைக்கு வந்து பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதும் அன்னையிலேருந்தே ஒரே பஞ்சாயத்து ஆகி போச்சு. இப்போ எத்தனை அமைச்சர்கள் பிரச்சனையில் மாட்டுவாங்கிறதெல்லாம் தாண்டி செந்தில் பாலாஜி மாட்டிக்கிட்டா 29 தொகுதி என்ன வருது, KN Nehru வேற வளைச்சிட்டாங்க, அவருதுல ஒரு 25 தொகுதி இருக்குது, அது என்ன வருது, இப்படிங்கிற கவலை திமுக வந்து விட்டது. அநேகமாக போன தடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நைட்டு ஒரு 7 மணிக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு அதிகாலை 5 மணிக்கு வந்து இறங்கினாரு செந்தில் பாலாஜி. அப்போ எல்லாரும் கேட்டாங்க, என்னங்க அது செந்தில் பாலாஜி நைட்டோட போறாரு, அப்படி என்னங்க முக்கியமான வேலை, நைட்டு போயிட்டு உடனே காலைல வராரு, அப்படி என்ன அவ்வளோ முக்கியமான வேலை அப்படின்னா? அதுக்கப்புறம் சொன்னார், இல்லை இல்லை என் வழக்கறிஞரை சந்திக்க போனேன் அப்படிங்கிறாரு. வழக்கறிஞரை ஏன் சந்திக்க போனார் அப்படின்னு திமுக உடன்பிறப்புகளை கேட்டால், ஆமாங்க காலையிலேருந்து 6 மணி வரைக்கும் ஒரு டியூட்டி டைமு, எம்எல்ஏவாக இருக்கார், அவருடைய மக்கள் பணிகளை ஆற்ற வேண்டும், 6 மணிக்கு மேலே அவர் ஃப்ரீ, அதனால 7 மணிக்கு போயிட்டு உடனே அடுத்த நாள் வந்து வேலை பார்க்கணும், அதனால நைட்டே வந்துட்டார் அப்படின்னு ரொம்ப சீரியஸாக பேசுவாங்க. சரி, இப்படி போயிட்டு இருக்கும்போது ஜோய்ஸ் மாரியா பக்சி போன தடவை சொன்ன வார்த்தை, குறிப்பாக சூரியகாந்த் 2 பேரும் போன தடவை சொன்ன வார்த்தை என்னன்னா, இது விஷயமா இடி வந்து பதில் மனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பதில் மனு தாக்கல் பண்ணுறது அப்படிங்கிறது கரெக்டாக 1ஆம் தேதி இந்த வழக்கு வருது. இந்த 1ஆம் தேதி வழக்கு வரும்போது செந்தில் பாலாஜி தரப்பு இந்த வழக்குகளில் நாங்கள் கூடுதல் ஆவணங்கள்லாம் தாக்கல் பண்ணோம், எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா 1ஆம் தேதி ஒரு வேளை கேட்டு போட்டால் என்ன பண்ணுவீங்க? அது என்னங்க கேட்டு? 1ஆம் தேதி இல்லை இல்லை பணப்பரிமாற்றம் வழக்கு வந்து விசாரிக்கட்டும், ஏன் விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்ல போகுது உச்சநீதிமன்றம்னு வழக்கறிஞர்களை கேட்டால், உச்சநீதிமன்றம் ஒரு கேஸை பார்த்து என்னங்க கிட்டத்தட்ட 2000 பேரை வந்து நீங்கள் வந்து சாட்சியாக சேர்த்துருக்கீங்க, நேரு ஸ்டேடியம் மாதிரி பெரிய ஸ்டேடியத்தில் தான் விசாரிக்க முடியும், இது என்ன கேஸு, தமிழ்நாடு அரசு ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு கேட்டாங்களா இல்லையா? கேட்டாங்க. செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கீங்களா, ஜெயிலுக்கு போறீங்களான்னு கேட்டாங்களா இல்லையா? கேட்டாங்க. கெஜ்ரிவாலுக்கு கேட்கல, ஹேமந்த் சோரனுக்கு கேட்கல, மணிஷ் சிசோடியா கேட்கல, கவிதாக்கு கேட்கல, சஞ்சய் சிங் கேட்கல, யாருக்குமே கேட்கல.
அட சஞ்சய் ரகாவத்து கூட கேட்கலைங்க. இப்படி யாருக்குமே கேட்காத ஒரு கண்டிஷனை செந்தில் பாலாஜிக்கு போடுறாங்கன்னா அப்போ உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் நல்லா தெரியுது இதில் பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு தெரியுது. தெரியாதவங்க இந்த அளவுக்குலாம் ஒரு சார் நீங்கள் கபில் சிபில் அவங்களுக்காக வாதாடுறீங்க, அபிஷேக் சிங் வாதாடுறீங்க, முகுல் ரோய், இவங்க 3 பேரும் தான் இன்றைக்கி கொடிகட்டி பறக்கக்கூடிய வழக்கறிஞர். 40 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய வழக்கறிஞர். இப்படிப்பட்ட வழக்கறிஞர்களே வாதாடியும் அவங்களால அந்த டேக்கப்பே ஆகலைன்னா என்ன அர்த்தம்? இந்த வழக்கு வந்து காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். கபில் சிபல் ஆஜரானார், முகுல் ரோஹித் ஆஜரானார், ஒன்றுமே முடியலையே. அப்போ இங்கே என்ன சிக்கல் வருதுன்னா செந்தில் பாலாஜி வளைக்கப்பட்டு விட்டார். எப்படி வந்து நம்ம இவங்க நம்ம சசிகலா அவர்கள் வந்து கரெக்டாக முதல்வராக போகிற நேரம் உங்களுக்கு தெரியும், லெட்டர்லாம் கொடுத்துட்டு காத்திருந்தாங்க. கரெக்டாக நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருது, ஜெயிலுக்கு போனாங்க. போனாங்களா இல்லையா? அது எப்படி கரெக்டாக அந்த டைமில் தீர்ப்பு வந்தது? எலெக்ஷன் வந்தால் ஏகப்பட்ட விஷயங்கள் மாறும். இப்போ எலெக்ஷன் வந்து விட்டது, ஏகப்பட்ட விஷயங்கள் வேக வேகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அது சாதாரணமாக நடந்தால் கூட இப்போ இடியும் சிபிஐயும் சும்மா இருக்காது, போய் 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 சொல்லும். அடுத்து 41 மேட்டரில் இப்போ வந்து விஜய் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சர் இப்போ இருக்கக்கூடியவர் அவர் ஒரு வலிமையாக இருக்கிறார், அவர் கண்ணசைவில் தான் காவல்துறையே இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆய்வாளர் வந்து காவல்துறை எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வந்து எங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கல, இது அனுமதி கொடுக்கல, டிஎஸ்பி தான் அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ என்ன உள்நோக்கம்? அப்போ அந்த வழக்கிலையும் அநேகமாக சம்மன் கொடுத்து விசாரிக்கலாம். அப்போ எங்கே பார்த்தாலும் கண்ணை கட்டுதுங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரு ஒளிவட்டமே தெரியவில்லை. இது எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது செந்தில் பாலாஜி இடியை இறக்க உச்சநீதிமன்றம் தயாராகிவிட்டது அப்படிங்கிறது தான் latest ஸ்டேட்டஸ்கோ. இதை எப்படி சமாளிக்க முடியுது என்ற தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் திமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை, இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி ஜெயிச்சு கொடுப்பாருன்னு பார்த்தா அவருக்கே சிக்கல்னு வரும்போது அவர் ஜெயிக்கிறத பார்ப்பாரா, அவர் உள்ள போறதா இருக்கிறத பார்ப்பாரா? நல்லா அவருக்கு மட்டும் சிக்கல் இல்லை, அவங்க தம்பிக்கு சிக்கல். பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாங்களா? இப்போ நாளைக்கு திமுக ஜெயிக்கும், நம்ம அமைச்சர் ஆகணும்னு நினைச்சா பணத்தை செலவு பண்ணுவார். நம்ம எலெக்ஷன் அடிக்கிறதே சிக்கல், நம்ம உள்ள இல்லை போயிடுவோங்கிற எண்ணம் இருந்தால் எப்படி செந்தில் பாலாஜி பண்ணுவார்? ஒன்று வேணாம், இன்னைக்கு வந்து பிஜேபி கூப்பிட்டு செந்தில் பாலாஜி அமைதியா இருங்க, இல்லைன்னா நாங்கள் வந்து ஜெயிலில் தூக்கி போட்டுருவோம்னா, இல்லை இல்லை நான் அமைதியாக இருக்க மாட்டேன், ஸ்டாலினுக்கு முதல்வராக பாடுபடணும், அப்போ ஜெயிலில் இருங்க, அவ்வளோதான். ஜெயிப்பாங்க, திமுக ஜெயிக்கிட்டோம், நீங்கள் ஜெயிலில் இரு. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வசமாக சிக்கி கொண்டாருன்னே சொல்லலாம் செந்தில் பாலாஜி. இதில் எப்படி இருந்து தப்பிக்க போறாருன்னு தெரியல. அரிதான, ரொம்ப அரிதினும் அரிதான வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் வரும். உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மா வந்து வழக்கு கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆச்சு, அவங்க ஜெயிலுக்கு போவாங்கன்னு யாருமே நினைக்கல. அதே மாதிரி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒன்று தெரியுது, இந்த வழக்கு வந்து முடியும் நேரம் செந்தில் பாலாஜிக்கு சிக்கல் தான். ஏன்னா இந்த சம்பவத்தில் வந்து செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டால் பல பேர் அதுக்கு வந்து பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள்ட்ட எல்லாம் ஆகட்டும். ஏன்னா இந்த வழக்கில் நல்ல முகாந்திரம் இருக்குது அப்படிங்கும் போது இந்த நல்லா தெரியுது வாங்கியிருக்காரு காசு அப்படின்ட்டு. அப்போ காசு வாங்கினவங்க கிட்ட அப்படிங்கும் போது வந்து ஏன்னா இப்போ டெண்டர் முறைகேடு வழக்கு, இல்லை மணல் முறைகேடு வழக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முறைகேடுப்பா, மக்களுக்கு நேரடியாக பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த வழக்கு வந்து கண்டக்டர் டிரைவர்கிட்ட போய் நீங்கள் காசு வாங்கிட்டு ஏமாத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய வழக்கு. ஆவின் பால் மேட்டரில் வந்து காசு வாங்கிட்டதுனால ராஜேந்திர பாலாஜி ஊர் ஊராக போய் தேடி தேடி பிடிச்சிங்கல்ல, பிடிச்சிங்களா? அப்போ இந்த வழக்கு வந்து ஆதாரப்பூர்வமாக இருக்கிறதுனால செந்தில் பாலாஜிக்கு பிடி இருக்குதுன்னே சொல்லலாம். அதாவது ஹை ரிஸ்க் ஹை கெயின். நீங்கள் வேகமாக வளரலாம், ஆனால் நீங்கள் வந்து அதற்கு பல விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தப்பு தப்பாக பண்ணீங்கன்னா அதற்கான தண்டனை அனுபவிக்க வேண்டும். கலைஞர் இருந்தாருன்னா அது விஞ்ஞானபூர்வமான விஷயம், அது ரொம்ப ஒரு அது ஒரு மேட்டராக பேசணும். ஏன் கலைஞர் வந்து மாட்டலைன்னா அது விஞ்ஞானபூர்வமான விஷயம், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இவர் மாட்டிக்கிட்டாரு. அதனால் இனிமேலாவது அப்படின்னா இப்போ இருக்க விஷயத்திலே வெளில வர முடியல. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.